புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியம் திருக்கட்டளை கிராமத்தில் 10 நாட்களில் 1000 கழிப்பறைகள் என்ற சிறப்பு திட்டத்தினை துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் கொத்தனாராக மாறி புதிதாக கட்டப்பட்டு வரும் கழிவறையில் சிமெண்ட் கற்களை எடுத்து வைத்து கரணையை வைத்து கலவை கலந்து பூசி கொத்தனாராக மாறி திட்டத்தினை துவக்கி வைத்தார். மேலும் கழிவறை கட்டினால் மட்டும் பத்தாது, முறையாக பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும், கட்டிய கழிவறையை குடோனாக மாற்றி பயன்படுத்தக்கூடாது என்றும் பயனாளியிடம் தெரிவித்தார். மேலும் பள்ளி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்களிடம் பள்ளியில் அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என கோரிக்கை மனுக்களை வாசித்து ஆட்சியரிடம் வழங்கிய பள்ளி மாணவ மாணவிகளின் செயலை ஆட்சியர் அருணா அவர்கள் வெகுவாக பாராட்டினார். மேலும் ஆட்சியருக்கு மலர் தூவுவதற்காக கையில் பூந்தட்டுகளுடன் காத்திருந்த மாணவ மாணவிகளிடம் ஆட்சியர் அருணா அவர்கள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து அவர்கள் வைத்திருந்த மலரை அவர்களுக்கே தூவி மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தினார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்கட்டளை ஊராட்சி கிராமத்தில் இன்று 10 நாட்களில் 1000 கழிப்பறைகள் என்ற சிறப்பு திட்டத்தினை புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் திருக்கட்டளை கிராமத்தில் புதிதாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அரசு உதவியுடன் கட்டப்பட்டு வரும் கழிப்பிடங்களை பார்வையிட்டும் புதிய கழிப்பிடங்கள் கட்டப்பட்டு வரும் பணிகளை துவக்கி வைத்தார். அப்பொழுது புதிதாக கட்டப்பட்டு வந்த கழிப்பறையை ஆட்சியர் அருணா அவர்கள் கொத்தனாரிடமிருந்து கரணையை வாங்கி கட்டுவதற்காக கலந்த கலவை எடுத்து சிமெண்ட் கற்களை தூக்கி மேலே வைத்து கொத்தனார் போன்று கலவையை பூசி கழிப்பிட திட்டப்பணியை துவக்கி வைத்தார். மேலும் அப்பகுதியில் பொதுமக்களிடம் புதிதாக கட்டப்பட்டு வரும் கழிப்பிடங்களை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும், வெளிப்புறங்களில் மலம் கழிப்பதோ கழிவறை செல்வதோ கூடாது என்று பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளிடம் எடுத்து கூறினார். மேலும் கட்டப்பட்டு வரும் கழிப்பறையை பயன்படுத்தாமல் பழைய பொருட்கள் போடுவதற்கு குடோனாக பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடாது என்றும் பொதுமக்களிடம் அறிவுரை கூறினார். அதேபோல் திருக்கட்டளை ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு சென்ற ஆட்சியர் அருணா அவர்களுக்கு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் கைகளில் பூந்தட்டுக்களை வைத்துக்கொண்டு நாங்கள் எங்கள் இல்லங்களில் கழிவறைகளைத்தான் பயன்படுத்துகிறோம், எங்கள் வீட்டில் கழிவறை உள்ளது, எங்கள் பெற்றோர்களை கழிவறைகளை பயன்படுத்துவதற்கு எடுத்து கூறுவோம் என விழிப்புணர்வு அட்டைகளை கையில் ஏந்தியவாறு ஆட்சியர் அருணாவிற்கு உற்சாக வரவேற்பு அளிப்பதற்கு தயாராக இருந்த நிலையில் பள்ளிக்கு சென்ற ஆட்சியர் அருணா அவர்கள் மாணவ மாணவிகளை பார்த்தவுடன் அவர்கள் வைத்திருந்த பூக்களை எடுத்து மாணவ மாணவிகள் தலைகள் மீது தூவி பள்ளி மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தினார். வரிசையாக நின்ற மாணவ மாணவிகள் நடுவே நடந்து சென்ற ஆட்சியர் அருணா அவர்கள் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் பலர் வகுப்பறையில் போதிய கழிப்பறை வசதிகள் இல்லை, சுற்றுச்சுவர் கட்டிடம் கட்டித்தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை எழுத்துப்பூர்வமாக எழுதி ஆட்சியர் முன்பே வாசித்து மாணவ மாணவிகள் கோரிக்கை மனுக்களை கொடுத்தது ஆட்சியரிடத்தில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மாணவ மாணவிகள் கொடுத்த கோரிக்கைகளை வாங்கி கொண்டு உடனடி நடவடிக்கை எடுக்கிறேன் என்று தெரிவித்தார். அதேபோல் எங்கள் இல்லங்களில் கழிப்பறை வசதிகள் இருக்கிறது என்பது குறித்து கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்து கையெழுத்து இயக்க பதாதைகளில் கையெழுத்திட்ட மாணவ மாணவிகளுக்கு பேனாக்களை பரிசாக வழங்கி உற்சாகப்படுத்தினார். மேலும் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளையும் நட்டு வைத்து சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.